ஹாய், நமக்கு சரியான மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சாப்பிடணும்னு தோணும்? பஜ்ஜி போண்டா தானே. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்க அப்பாக்கும் பொண்ணுக்கும் பிரியாணி சாப்பிடணும்னு தோணுச்சு. என்னதான் மழை காட்டு காட்டுன்னு காட்டினாலும் அந்த மழைக்கே ஒரு காம்படிஷனை கொடுக்குற மாதிரி போயிட்டு சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்பாவும் பொண்ணும். இங்கே பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வச்சுட்டு கூட எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கும் வந்துட்டாங்களா. எப்பவுமே செய்யறதை விட கொஞ்சம் அதிகமாக தான் செஞ்சேன். ஏன்னா மழை வேற பெய்யுதுங்களா, அடிக்கடிக்கு நம்ம கிச்சன் பக்கம் வந்து இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஏற்றி வதக்கி தாளிச்சு முடிச்சுட்டு சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டேன். வீட்டில் இருக்கிறவங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரியாணி விருந்து என்ன, ஒரு கல்யாணத்துக்கே விருந்து வைக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு தானே எனர்ஜி வந்துடும். பிரியாணி செஞ்சு முடிக்கிறது வரைக்கும் என் பையன் என் பக்கத்துலேயே இருந்து எதுக்கப்புறம் எதை போடணுன்றதை நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. கூட வந்து ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் நம்ம வீட்டு பெண் குழந்தைங்க வேலை செய்து பார்க்கறதுக்கு அழகா இருந்தாலும் ஆண் பிள்ளைங்க வேலை செய்யறதை பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்குங்க. அந்த மாதிரி தான் நான் ஒரு ஒரு வேலையும் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியா பாத்தீங்கன்னா சிக்கனும் எல்லா மசாலாவிலையும் நல்லா தள தளன்னு வெந்து சூப்பரா வாசனை வரவும் அரிசியை போட்டுட்டாங்க. அரிசியை போட்டு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு தம்மும் போட்டு இறக்கிட்டேன். இதுக்கு நடு நடுவே பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க குக்கர்ல கத்திரிக்காவும் ரெடி பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தயிர் பச்சடிக்கு வெங்காயம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ரெடியா வச்சு சிக்கன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்ததால புதுசா ஒன்று ட்ரை பண்ணலான்ட்டு KFC chicken தான் ட்ரை பண்ணேன். ஒரு 75% அந்த மாதிரி வந்ததுங்க. டேஸ்ட்டும் செமையா இருந்துச்சு. மேல இருக்க ஸ்ட்ரக்சர் தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரியாணியோட தம்மை ஓப்பன் பண்ணா மழை வாசனை கூட இந்த பிரியாணி வாசனை அட்டகாசமா இருந்ததுங்க. அதை அப்படியே ஆவி பறக்க பறக்க ஒரு தட்டில் போட்டு எங்க வீட்டுக்காருக்கு வச்சு நான் அவரும் வந்து செமையா சாப்பிட்டாரு. கூடவே பெரிய ஒரு பாக்ஸ்ல போட்டு கம்பெனிக்கும் கொடுத்து அனுப்பிட்டேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் சேர்ந்து கலந்து சாப்பிடுவாங்க. ஷேரிங்ல தானங்க கேரிங்கே இருக்கு. இதெல்லாம் காலையில ஒரு 8 மணிக்கே முடிச்சிட்டேன்னா பாத்துக்கோங்களேன். இவ்வளவு வேலை பார்த்த கிச்சன் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப மெர்சியா தாங்க இருந்தது. சரி, இதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க அதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து எல்லாருமே சேர்ந்து கலந்து ஹெல்ப் பண்ணி முடிச்சிட்டு இந்த மாதிரி நல்ல மழையில காலையிலேயே சுட சுட பிரியாணி சாப்பிட உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க. பாய்.